ஜோதிடத்தில் சில பரிகாரங்கள், சில பரிகார பூஜைகள், இதுக்கெல்லாம் உண்மையிலேயே வந்து சக்தி இருக்குதா? இந்த பரிகார பூஜைகள்லாம் பண்ணுறதுனால ஒரு மனிதனுடைய தலைவிதியை மாற்றிட முடியுமா? இந்த பூமியில் பிறக்கிற ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையை இந்த பிரபஞ்சத்தினுடைய மிகப்பெரிய நட்சத்திரங்களும் கோள்களும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? வணக்கம் நண்பர்களே. ஒரு 40 இல்லைன்னா 50 வருஷத்துக்கு முன்னால் நம்ம சமுதாயத்தில் வந்து ஜாதகத்துக்கு வந்து அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கல. அதாவது இப்போ இருக்கிற மாதிரி எதுக்கெடுத்தாலும் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்ற விஷயம் வந்து அந்த காலத்து அவ்வளவா இல்லை. அப்படியே ஜாதகம் பார்க்குறதா இருந்தால் கூட சமுதாயத்தில் வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருக்கிறவங்க இல்லைன்னா வசதி படைச்சவங்க இவங்க தான் வந்து ஜாதகம் பார்த்தாங்க அந்த காலத்தில். இப்போ நம்ம வந்து பழைய சினிமாக்கள்லேயே பார்க்கலாம். ஏதாவது நல்ல விஷயம், நல்ல நேரம் குறிக்கணும்னா ஒரு ஹை கிளாஸ் ஃபேமிலியில் தான் காட்டுவாங்க அந்த மாதிரி விஷயங்களெல்லாம். ஐயரை கூப்பிடுங்க, நல்ல நாள் பார்க்கணும்பாங்க. அதே மாதிரி இந்த ஜாதகம் அப்படின்றது வந்து அந்த காலத்தில் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாய மக்கள், அதாவது வந்து பிராமின் கம்யூனிட்டி, அவங்க தான் வந்து ஜாதகம் பார்த்துட்டு இருந்தாங்க அந்த காலத்தில். அதாவது அவங்க வந்து பரம்பரை பரம்பரையாக அந்த ஜோதிட கலையை வந்து அழியாமல் பார்த்துட்டு இருந்தாங்கன்னு சொல்லலாம். இப்போ என்ன ஆச்சுன்னா சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருக்கிறவங்க மட்டும் இல்லை, எல்லா தரப்புமே, அதாவது high class, middle class, low class, எல்லா தரப்பு மக்களுமே வந்து ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாதகம் பார்க்காம அவங்க எதுவுமே ஆரம்பிக்கிறது கிடையாது. அதாவது புதுசாக தொழில் தொடங்குறதாகட்டும், வீட்டில் ஏதாவது நல்ல நாள் விசேஷங்கள் ஆகட்டும், எல்லாத்துக்குமே அவங்க ஜாதகம் பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போல்லாம் பொதுவாக மக்கள் வந்து ஜாதகத்தில் என்ன பார்ப்பாங்கன்னா, ஒரு நல்ல நேரம் அப்படின்னு பார்ப்பாங்க. ஏதாவது ஆரம்பிக்கணும், எங்கேயாவது வெளியில் கிளம்பணும்னா நல்ல நேரம் மட்டும் பார்ப்பாங்க, ராகு காலம் யமகண்டம்லாம் இல்லாமல். இப்போ ஜாதகத்தில் டீப்பாக பல விஷயங்களை பார்க்குறாங்க. அதாவது சந்திராஷ்டமன்றாங்க, ஓரைன்றாங்க, குரு ஓரை, சுக்கிர ஓரை, அப்புறம் வந்து வடக்க சூலம், மேற்கு சூலம், கிழக்கு சூலம், இந்த மாதிரி பல விஷயங்களை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் அந்த கல்யாண விஷயத்தில் முக்கியமாக பார்க்கப்படுறது இந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் ஜாதக பொருத்தம் இருக்குதா, இதுதான் வந்து முதல் பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் தான் மற்றது எல்லாமே. அதாவது பையனுடைய வேலை, படிப்பு அதெல்லாம் செகண்டரி தான். பொண்ணோட குடும்பம், பையனோட குடும்பம்லாம் முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து ஜாதக பொருத்தம் இருக்குதா, அதுதான் ஃபஸ்ட்டு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. பையனுக்கும் பொண்ணுக்கும் ஜாதக பொருத்தம் சரியா இல்லையா, அவ்வளோதான், மற்றது எல்லாமே கேன்சல். இந்த மாதிரி பல திருமணங்கள் வந்து ஜாதக பொருத்தம் சரியா இல்லைன்னு நிறையா வந்து தடைப்பட்டுக்கிட்டே போகுது நம்ம சமுதாயத்தில். அதுவும் இல்லாமல் இப்போ வந்து ஜாதகத்தில் நிறையா வந்து மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் தோஷங்கள் அப்படின்றாங்க. செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், அப்புறம் தசா புத்தி, ராகு புத்தி, கேது புத்தி, அப்புறம் குரு திசை, சுக்கிர திசை, சனி திசை, ராகு திசை, கேது திசை இப்படின்னு ஒரு முடிவு இல்லாமல் போய்கிட்டே இருக்குது. எந்த அளவுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்து வளர்ந்துருக்குதோ, எந்த அளவுக்கு வந்து சயின்ஸ் டெக்னாலஜி மூலியமாக கண்டுபிடிக்கப்பட்ட உபகரணங்கள்லாம் நம்மளால் தவிர்க்கவே முடியல, இன்றியமையாத பொருளாக மாறிடுச்சோ, அதே மாதிரி நம்ம மக்கள்கிட்ட ஜாதகமும் ஒரு தவிர்க்க முடியாத விஷயமாயிடுச்சு. இந்த அளவுக்கு மக்கள் வந்து ஜாதகத்தில் நம்பிக்கை வச்சுருக்காங்கன்னா, அப்போ ஜாதகத்தில் வந்து இந்த அளவுக்கு சக்திகள் இருக்கா, அப்போ ஜாதகன்றது எந்த அளவுக்கு உண்மைகள் இருக்கா? அப்புறம் வந்து ஜாதகத்தில் வந்து நிறைய பரிகாரங்கள்லாம் சொல்கிறாங்க. இந்த தோஷம்லாம் இருக்குது, இவ்வளோ தடைகள்லாம் இருக்குன்னா இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் பண்ணால் இந்த தோஷம் விலகிடும், இந்த தடைகள்லாம் விலகிடும் அப்படின்றாங்க. இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் உண்மையிலேயே ஜாதகத்தில் இருக்குதா?
இந்த பரிகார பூஜைகளுக்கெல்லாம் பலன்கள் உண்டா? இந்த பரிகார பூஜைகள்லாம் பண்ணால் இந்த மாதிரி தோஷம் தடைகள்லாம் நீங்கிடுமா? இந்த மாதிரி பல கேள்விகளுக்கு வந்து விடையை தேடி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல இந்த ஜாதகம், ஜோதிடக்கலை இதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு உண்மைன்ற வரலாறை நம்ம பார்க்கலாம். சுமார் 3000 வருடங்களுக்கு முன்னால் பாஸ்கரர், ஆரியப்பட்டர், வராகமிகிரர் போன்ற மிகப்பெரிய வானவியல் அறிஞர்கள் வாழ்ந்த பூமி தான் நம்ம இந்திய நாடு. நம்ம இந்தியர்கள் மட்டும் இல்லை, உலகத்தின் மிக பழமையான நாகரிகத்தை சேர்ந்த கிரேக்கர்கள், ரோமானியர்கள் இவங்களும் வந்து ஜாதகத்தெல்லாம் கணிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் வாழ்ந்த வானவியல் சாஸ்திர அறிஞர்களால் உருவாக்கப்பட்டது தான் இந்த ஜோதிடக்கலை. ஜோதிடக்கலையும் வானவியல் சாஸ்திரமும் வேற வேற இல்லை, ஒன்றுடன் ஒன்று மிக நெருங்கிய தொடர்பில் இருக்கிறது தான். ஏன்னா இவங்க அந்த ஜாதகத்தில் கணிக்கிற அந்த 9 நவகிரகங்கள் வந்து நம்ம சூரிய குடும்பத்திலேயே இருக்கிற அந்த கிரகங்களை வச்சு தான் இவங்க வந்து கணிக்கிறாங்க. அதே மாதிரி இந்த சூரிய குடும்பம் இருக்கிற மில்கி வே கேலக்சியில் இருக்கிற பல நட்சத்திர கூட்டங்களை தான் இவங்க வந்து ராசி கட்டங்களாக பிரிக்கிறாங்க. 12 ராசிகள் வந்து அந்த நட்சத்திர கூட்டங்களை தான் இவங்க சொல்கிறாங்க. நாட்களையும் மாதங்களையும் வருஷத்தையும் ஜோதிடத்தின் அடிப்படையில் தான் கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு வாரத்தின் 7 நாட்கள் இருக்கு இல்லையா? ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இது எல்லாமே நம்ம சோலார் ஃபேமிலியில் இருக்கிற அந்த 7 பிளானட்ஸை தான் ரெப்ரசன்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ராகு, கேது இது ரெண்டும் வந்து நிழல் கிரகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 27 நட்சத்திரங்களை தான் ஒரு மாதமாக கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க. அதே மாதிரி 12 ராசிகளை தான் 12 மாதங்களாக கால்குலேட் பண்ணியிருக்கிறாங்க நம்மளுடைய ஜோதிட கலையில். இந்த பூமியில் பிறக்கிற ஒரு சாதாரண மனிதனுடைய வாழ்க்கையை வந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற மிகப்பெரிய கிரகங்களும் நட்சத்திரங்களும் தான் வந்து இந்த மனிதனுடைய வாழ்க்கை நிர்ணயம் செய்தால், ஒரு மனிதனுடைய தலை விதியை வந்து இந்த கிரகங்களும் நட்சத்திரங்களும் தான் வந்து எழுதுதா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான கேள்விக்குறி நம்மளுக்கு முன்னால் எழுந்து நிற்கிது. இந்த நூற்றாண்டில் வாழ்ந்து மறைந்தவரான ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட்டு, வானவியல் சாஸ்திர அறிஞர் ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த பிரபஞ்சத்தில் ஒரு புதுசாக ஒரு நட்சத்திரம் தோன்றி உருவாகிறதுல ஆரம்பித்து அது மிகப்பெரிய அழிவை சந்திக்கிற வரைக்கும் அதுக்குள்ளே என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்படுமோ அதே மாற்றங்கள் தான் இந்த பூமியில் வாழ்கிற ஒவ்வொரு மனிதனின் உடலிலையும் ஏற்படுது அப்படின்றாரு. இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம கண்ணுக்கே தெரியாத ஒரு மிக சிறிய அணுத்துகளாக இருந்தாலும் சரி, இவைகளுக்குள் ஏற்படுற அந்த இயங்கு சக்தி, அவைகளுடைய ஆற்றல், அவைகள் வெளிப்படுத்தும் ஆற்றல்கள் எல்லாமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். இதே தான் ஐன்ஸ்டீனோட தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியும் நமக்கு உணர்த்துது. மாறிக்கொண்டே இருக்கிற இந்த கிரகங்களுடைய இட மாற்றம் இருக்கு இல்லையா? ஏன்னா கிரகங்கள் எல்லாருமே வந்து சூரியனை வந்து சுற்றி வந்துகிட்டே இருக்குது. அதனால வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணித்துளியும் கிரகங்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல இருக்கும். இந்த மாதிரி மாறிக்கிட்டே இருக்கிற கிரகங்களுடைய பொசிஷனுக்கும் பூமியில் வாழ்கிற மனிதர்களுடைய மனநிலைக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குன்னு சொல்கிறாங்க ஜோதிடர்கள். இதுக்கு வந்து ஒரு சிம்பிளான எக்ஸாம்பிள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்களில் அமாவாசையும் பௌர்ணமியும் எப்போ ஏற்படும்னா, பூமி, சந்திரன், சூரியன் இது மூணு வந்து ஒரே நேர்கோட்டில் எப்போ வருதோ அப்போ தான் வந்து அமாவாசை பௌர்ணமி வரும். மாதத்துக்கு 2 முறை. இந்த அமாவாசை பௌர்ணமி தினங்களில் தான் ரொம்ப நாள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிற மனிதர்களும் சரி, அதே மாதிரி ரொம்ப வயதானவர்களுக்கு ஏற்படும் இயற்கையான மரணங்களும் சரி, இந்த அமாவாசை பௌர்ணமி அன்னைக்கு வந்து அதிகமாக நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அஸ்ட்ரானமி அதாவது வானவியல் சாஸ்திரத்தை அடிப்படையாக வச்சு தான் அஸ்ட்ராலஜி அதாவது ஜோதிடமே கணிக்கப்படுது. கோள்கள், நட்சத்திரங்கள் இவைகளின் நேரம், காலம், இடம், இருப்பு திசை இவைகளை கணிப்பதின் மூலம் பூமியில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்களின் கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் இவைகளெல்லாம் கணிக்க முடியும்னு சொல்கிறாங்க ஜோதிடத்தை முழுமையாக கற்றறிந்த அறிஞர்கள். 100% ஜோதிட கலையை தெரிஞ்சவங்க வந்து இப்போ உலகத்தில் யாருமே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு 50% தெரிஞ்சவங்களாவது இருக்காங்களா, ஜோதிட கலையில் இருக்காங்களான்றதும் இப்போ வந்து சந்தேகம்தான். பேசிக்கான சில விஷயங்களை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து தொழிலாக பண்ணுற ஜோசியர்கள் கூட்டம் தான் இப்போ நம்ம நாட்டில் அதிகமாக இருக்கிறாங்க. அடிப்படையான சில விஷயங்களை மட்டுமே தெரிஞ்சுக்கிட்டு ஜாதகம் பார்க்குற இந்த காலத்து ஜோசியர்கள் தான் வந்து நிறைய பரிகாரங்கள், பரிகார பூஜைகளை பற்றியெல்லாம் நிறையா சொல்கிறாங்க. ஒருத்தருக்கு அவர் ஜாதகத்தில் இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், கேது தோஷம், நாக தோஷம், இந்த தோஷங்கள்லாம் இருக்கு இல்லையா, இந்த தோஷங்கள்லாம் விலகிறதுக்கு இந்தந்த பரிகாரங்கள்லாம் பண்ணணும், இந்த பரிகாரம்லாம் பண்ணால் அந்த தோஷம்லாம் விலகிடும். ஜாதக பிரகாரம் இனிமேல் இவருக்கு வந்து நிறையா கஷ்டங்கள்லாம் வரப்போகுது, இவருடைய உயிருக்கே வந்து ஆபத்து வரப்போகுது, அதனால் வந்து இந்த சில பரிகாரங்கள்லாம் பண்ணணும் இப்படின்னு வந்து நிறையா பரிகாரங்கள், பரிகார பூஜைகளை பற்றிலாம் நிறைய பேசுகிறாங்க. உண்மையிலேயே இந்த மாதிரி பரிகாரங்கள்லாம் ஜோதிட கலையில் இருக்குதா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்கிறாங்க ஜோதிட கலையை ஓரளவுக்கு கற்றறிந்த அறிஞர்கள். ஏன்னா இந்த பரிகாரங்கள், பரிகார பூஜைகள்லாம் வந்து மனிதர்களால் நடுவில் வந்து சொல்லப்பட்டது தானே தவிர ஆதி காலத்தில் இந்த ஜோதிட கலையில் வந்து இந்த பரிகார பூஜைகள், பரிகாரங்கள்லாம் இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஒரு மனிதன் இந்த பூமியில் ஒரு பிறவி எடுக்கிறான் அப்படின்னாவே அவனுடைய முற்பிறவியோடைய கர்ம வினை பலன்கள் மூலமாக தான் இந்த உலகத்தில் வந்து பிறவியே எடுக்கிறான். எந்த நாட்டில், எந்த குடும்பத்தில் யாருக்கு வந்து மகனாவோ இல்லை மகளாவோ அவன் வந்து பிறவி எடுக்கணுன்றது எல்லாமே அவனுடைய முற்பிறவியோடைய கர்ம வினை பலன்கள் மூலியமாக தான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலையும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கிற விஷயமும் சரி, எதிர்காலத்தில் நடக்க போகிற விஷயங்களும் சரி, அதெல்லாம் ஏற்கனவே முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டவை தான். ஒவ்வொரு மனிதனுமே தனக்கு விதிக்கப்பட்ட வாழ்க்கையை தான் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறான். இதை தான் விதின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இந்த விதியை வந்து எந்த பரிகாரமோ பரிகார பூஜையோ செஞ்சு மாற்றிட முடியாது. அதே மாதிரி இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய எதிர்காலத்தை அவன் தான் முடிவு செய்கிறான். ஏன்னா அவன் பிறந்ததுலேருந்து அவனுடைய எண்ணங்களும் செயல்களும் தான் எதிர்காலத்தையே உருவாக்குது. அவனுடைய எண்ணங்களும் செயல்களும் எப்படி இருக்கோ, அது நல்ல எண்ணங்களும் செயல்களுமாக இருந்தால் அவனுக்கு வந்து எதிர்காலத்தில் நல்லது நடக்கும். அவனுடைய எண்ணங்களும் செயல்களும் கெட்டதாக இருந்தால் அவனுக்கு வந்து கெட்டது தான் நடக்கும். இதுதான் வந்து வாழ்க்கையின் நியதி, இயற்கையின் நியதி. ஜோதிடம் அப்படின்றது அறிவியலின் அடிப்படையில் 100% உண்மையானது தான். ஆனால் ஜோசியர்கள் வந்து 100% உண்மையானவர்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப சந்தேகத்துக்குரிய ஒரு விஷயம்தான். எப்படி நம்ம பிரபஞ்சத்துக்கு வந்து எல்லையே கிடையாதோ அதே மாதிரி தான் ஜோதிட கலையும் ஒரு மிகப்பெரிய ஆழ்கடல், அதுக்கும் எல்லையே கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஜோதிடத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? அதே மாதிரி இந்த மனிதர்களுடைய தலைவிதி தலையெழுத்துலாம் சொல்கிறாங்க இல்லையா, இதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் என்ன? அதே மாதிரி இந்த ஜோசியர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, நிறையா வந்து பரிகாரங்கள் பரிகார பூஜைகள்லாம் சொன்னால் ஒரு மனிதனுடைய தலையெழுத்தையே மாற்றிட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதை பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ் எல்லாம் என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.